ஹாய் கைஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் வக்காலத்துனா என்னன்னு சொல்லியும் அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லியும் நம்ம சேனலில் வீடியோஸ் பார்த்தோம். இப்போ அப்படிப்பட்ட அந்த வக்காலத்தை கேன்சல் பண்ண முடியுமா, அதாவது ரத்து பண்ணிட்டு வேற வழக்கறிஞரை நியமிக்க முடியுமான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ தவிர்க்க முடியாத சில காரணங்களால இப்போ நீங்கள் ஆல்ரெடி அப்பாயின்ட் பண்ண அட்வொகேட்டு எக்ஸாம் எழுதி ஜட்ஜ் ஆயிட்டாங்கனாலோ இல்லை கவர்மெண்ட் அட்வொகேட் ஆயிட்டாங்கனாலோ அவங்களால அந்த வழக்கை தொடர்ந்து நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டுச்சு, இல்லைன்னா நீங்க தொடர்ந்து அந்த வழக்கறிஞர்கிட்ட வழக்கு நடத்த முடியாத சூழல், தவிர்க்க முடியாத சூழல் ஏற்பட்டதுனாலோ வழக்கோட எந்த நிலையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் வேணா நீங்க வந்து வேற வக்கீலை நியமிச்சுக்கலாம். ஒரு வழக்கை வாதாடுறதுக்கு ஒரு வழக்கறிஞரை நியமிச்சிருப்பீங்க. உங்களாலேயோ இல்லை அவர்களாலேயோ தொடர்ந்து தவிர்க்க முடியாத சில காரணங்களால அந்த வழக்கை தொடர்ந்து நடத்த முடியாம போயிருக்கலாம். இப்போ என்னன்னா அந்த ஆல்ரெடி நீங்க அப்பாயின்ட் பண்ணிருப்பீங்களா, அந்த வழக்கறிஞர் விலக்கிட்டு புது வழக்கறிஞர் வச்சிருப்பீங்க, அதாவது புது அட்வொகேட்டை நீங்க அப்பாயின்மெண்ட் பண்ணிருப்பீங்க. அவங்க வந்து ஒரு வக்காலத்து ஃபைல் பண்ணுவாங்க. அந்த வக்காலத்துக்கு பேரு தான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்துன்னு.